வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் கருட புராணம் பகுதியோட பத்தாவது பகுதியை பார்க்க போகிறோம். அதாவது பெருமாள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சுதந்திரம் இல்லாதவர்கள் யார் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவில் பகுதி பத்தில் சொல்லியிருக்காரு. கல்வியும் வித்தையும் கற்றவர்கள் மட்டுமே ஞானிகள் கிடையாது. தனது பெற்றோர்களை இகழ்ந்து உரைத்து வாழ்க்கை துணைவரின் பேச்சுக்களை சிரமேற்று கொண்டு நடந்து தனது கடமைகளை செய்பவனே செய்யா செவ்வனே செய்யாமல் சுயநலத்துடனும் வயோதிக பருவம் உடைய பெற்றோர்களை கிழப்பினமே என வாய் திறந்து அதட்டியும் மிரட்டியும் ஏச்சு பேச்சுக்களை கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் கற்று உணர்ந்தவர்களே அல்ல. அவர்கள் சுதந்திர உணர்வுகள் இல்லாதவர்களாகவே இருக்கக்கூடியவர்களாவர். மற்ற உயிரினங்களிலிருந்து மேம்பட்டு விளங்கும் மனித உயிரினங்களில் ஐம்பொறிகளின் அடக்கம் என்பது மிகவும் முக்கியமானதாகும். பொறிகளை அடக்க தவறினால் பிறப்பின் நோக்கை அவன் தவறிவிடுகின்றான் என்பதே அர்த்தம். பொறிகளின் அடக்கமின்மையினால் ஏற்படும் விளைவுகள் என்பது எண்ணிலடங்கா வண்ணமாக இருக்கக்கூடியது. எரிந்து கொண்டிருக்கும் தீப ஒளியினை வெளிச்சம் என எண்ணி மீனவர்களின் வலையில் சிக்கும் மீன்கள் தனது பார்வையினால் அழிவை உருவாக்கி கொள்கிறது. இது பார்வையினால் ஏற்படக்கூடிய விளைவிற்கு எடுத்துக்காட்டு. வளம் நிரம்பிய கானகத்தில் குழலோசையில் மயங்கி நிற்கக்கூடிய மான் எளிதாக வேடனிடம் அகப்பட்டு கொள்கிறது. இது கேட்கின்ற காதுகளின் மூலம் நேரிடக்கூடிய விளைவிற்கு எடுத்துக்காட்டு. தேன் சுவையை விரும்பி தன் கூட்டிலேயே பல மலர்களிலிருந்து எடுத்து வந்த தேனை சேர்த்து வைத்து தங்கியிருக்கும் காலகட்டங்களில் தேனை சேகரிக்கும் வேடர்கள் தீயை கொளுத்தி தேனீயை விரட்டி சாகடித்து தேனீ சேகரித்து வைத்திருந்த தேனை கவர்ந்து செல்கின்றார்கள். இது தேனீ இனிப்பு சுவையால் ஏற்பட்ட விளைவு. பொறிகளில் வைக்கப்பட்டுள்ள உணவுப் பொருளை விரும்பி வரும் எலியானது பொறியில் சிக்கி அகப்பட்டு துடித்து மடிகிறது. பொறியில் வைக்கப்பட்டுள்ள உணவின் நாற்றத்தினை விரும்பியதால் ஏற்பட்ட விளைவு. இது நாசியினால் ஏற்படும் விளைவிற்கு எடுத்துக்காட்டு. புணர்ச்சியை விரும்பிய ஆண் தவளையானது ஒலியை எழுப்பி பெண் தவளையை கவர நினைக்கும் பொழுது பாம்பின் வாயில் அகப்பட்டு மடிகின்றது. இது ஸ்பரிச இன்பம் வேண்டில் அழிவை தேடிக்கொள்ளக்கூடிய நிகழ்விற்கு எடுத்துக்காட்டு. கருடா, ஐம்பொறிகளின் மூலம் ஒரு புதிய உயிரினத்திற்கு அழிவு உண்டாகும் என்கின்ற பொழுது என்கின்ற பொ தன்னுடைய ஐம்பொறிகளின் மூலம் மனிதன் அனுபவிக்கக்கூடிய கேடுகள் என்பது அளவற்றதாகும். ஆகவே மனிதனாக பிறக்கின்ற ஒவ்வொருவரும் தன்னுடைய ஐம்பொறிகளையும் கட்டுப்படுத்தி வாழ வேண்டும் என்பது மிகவும் அவசியமாகும். அவ்விதம் கட்டுப்பாட்டில் இல்லாமல் எவன் வாழ்கிறானோ அவன் தன்னுடைய கர்மாக்களை களைவதற்காக மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து இந்த பூமியில் வாழ்ந்து மடிவான். ஐம்பொறிகளின் அடக்கம் என்பது மிகவும் அவசியமாகும். கருட புராணம் என்பது வாழ்விற்கு அப்பால் ஜீவன் செல்லும் வழிவகைகளை விளக்கும் நூல்.
கருட புராணம் என்பது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, கருட புராணம் என்பது பகுத்தறிந்து உணரும் தன்மை கொண்ட மனிதர்களுடைய பிறப்பு, இறப்பு, தானம், தர்மம், தவம், சடங்குகள், சொர்க்கம், நரகம் மற்றும் மறுபிறவி பற்றிய அனைத்து விவரங்களையும் அனைத்து மனிதர்களும் புரிந்து கொள்ளும் விதத்தில் எளிமையாக எடுத்துரைக்கப்பட்ட ஒரு புராணம். நன்றி.